அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கள் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்களுக்கு அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய திருமுகங்கள் பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 25 தென்னாட்டின் சிறப்பியல் பற்றி வள்ளற்பெருமான் எழுதியவைகள். சிவமயம். கல்வி கேள்விகளில் சிறந்து அன்பு, அறிவு, ஒழுக்கம் முதலிய நற்குணங்களை அணியாக அணிந்த சிரஞ்சீவி ரத்தின முதலியார் அவர்களுக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாவதாக. தங்கள் சுபசரித்திர விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகிறேன். மகாஸ்ரீ வேலு முதலியாருக்கும் அவர்களிடமாக தற்காலத்தில் இருக்கின்ற நாயக்கர் அவர்களுக்கும் என் வந்தனம் குறிப்பிப்பதுமன்றி இக்கடிதத்தினுள் அடங்கிய கடிதத்தை அவர்களிடத்தில் சேர்ப்பிக்க வேண்டும். இது நிற்க அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டுவது ஒன்று என்னவெனில், தாங்கள் சென்னப்பட்டணத்தை விட்டு நெல்லூருக்கு உத்தியோக விஷயமாக போக கருதி பிரயத்தனம் செய்வதாகவும் தற்கால அலுவல் தானே நீங்கி விடுவதாயும் கேள்விப்பட்டேன். கேட்ட நாள் தொடங்கி மனம் சஞ்சலித்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் என்ன செய்வது, திருவருள் நடத்த நடக்கின்றோம் என்று சமாதானம் செய்து கொண்டாலும் என் மனம் அமைதி பெறவில்லை. ஆகலில் அவ்வாறு நேரிடில் முன்னதாக எனக்கு தெரிவிக்க வேண்டும். நான் கடவுளை பிரார்த்திக்கிறது என்ன எனில், சென்னப்பட்டணத்தை விடுத்தால் பட்டணத்து தென்பாகத்தில் அலுவல் நேரிட வேண்டுமென்று பிரார்த்திக்கிறது தான் என் பிரார்த்தனை. திருச்செவிக்கு ஏறுமோ ஏறாதோ தெரியவில்லை. என்ன செய்வேன்? எப்படியானாலும் ஆகட்டும், எனக்கு உடனே பிரயாணத்தின் உண்மை இன்மை தெரிவிக்க வேண்டும். தாங்கள் எழுதிய கடிதம் 40 நாளைக்கு மேல் தான் காணப்பெற்றேன். நானும் அவசியம் தை மாசிக்குள் அவ்விடம் வர பிரயாணம் செய்கிறேன். வந்தால் ஒரு மாதம் 2 மாதத்துக்கு மேல் அவ்விடத்தில் இருக்க சம்மதமில்லை. சிரஞ்சீவி சிரஞ்சீவி Chidambaram Ramalingam. இது சென்னப்பட்டணம் மகாராஜராஜஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு. திருமுகம் 26 பசியில்லாதவன் பழஞ்சோறு கண்டது.
சிவமயம் அருளறிவு ஒழுக்கங்களிற் சிறந்து கல்வி கேள்விகளில் பயின்று எமது கண்ணுக்கு இமை போன்று விளங்குகின்ற சிரஞ்சீவி ரத்தின முதலியாருக்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயிலும் திட தேகமும் சித்தித்த மனோரத சித்தியும் மேன்மேல் உண்டாவனவாக. சரி, தங்கள் சுபசரித்திர விபவங்களும் நாயக்கர் அவர்கள் சுபசரித்திர விபவங்களும் அடிக்கடி கேட்க விருப்பம் உள்ளவனாக இருக்கிறேன். தாங்கள் வரவிட்ட பங்கி தபாலில் அடங்கிய புத்தகமும் கடிதமும் முன்னும் பின்னுமாக வரப்பெற்றேன். இவற்றுள் பங்கி தபாலில் அடங்கிய புத்தகத்தை கண்டபோது பசியில்லாதவன் பழஞ்சோறு கண்டாற் போலும் குறிப்பில்லாதவனாக இருந்தேன். ஏனெனில் திருவருள் சாட்சியாக திருவடி கண்ணன்றி வேறொன்றையும் என் மனம் விரும்புகின்றதாக தோன்றவில்லை என்றால் இந்த பனை ஏட்டையும் அதில் வரைந்த சிறுவில்லை விளையாட்டையும் தானோ விரும்பும்? விருப்பானது விரும்பாது. யாரோ தங்களுக்கு வீணாக அலுப்புண்டு பண்ணினார்கள். அது குறித்து வியசனம் அடைந்தேன். ஆனால் அந்த வியசனத்தை உடனே தங்கள் கடிதத்தைக் கண்டு மாற்றிக்கொண்டேன். எப்படியென்றால் தங்களுடைய சேமமும் நாயக்கர் அவர்களுடைய சேமமும் தெரியவில்லை. எனவே தெரியவில்லையே என்று உள்ளபடி எண்ணமிட்டிருந்தேன். அந்த எண்ணத்தை மாற்றி மேற்படி இருவரது சேமங்களும் அந்த கடிதத்தில் குறித்திருந்தபடியாலே விசேஷம் சந்தோஷம் உண்டு பண்ணியது. நாயக்கர் அவர்கள் மூலம் எடுத்துக்கொண்டு இப்போதுதான் உடம்பு பக்குவமாகி வருகின்றது என்றபடி இன்னும் தாங்கள் அவர் தேகம் சரியான பக்குவத்தை அடையும் வண்ணம் பாராட்டி வர வேண்டும். தங்கள் தேகம் முதலிய கருவிகளையும் ஜாக்கிரதையாய் பார்த்து பாராட்டி கொண்டு வர வேண்டும். நாயக்கர் அவர்களுக்கு தெரிவிப்பது எந்த விதத்திலும் இன்னும் 4-5 மாதத்திற்குள் சமீபத்தில் இருக்கும்படி சிவகடாட்சம் நேரிடும். சந்திக்க வேண்டுவது இல்லை, அது பரியந்தம் பொறுத்திருக்க வேண்டுமென்று தெரிவிப்பதுதான். இதுவல்லாமலும் தங்களுக்கு நான் தெரிவிப்பது ஒன்று என்னவெனில், நான் எந்த பிறப்பிலும் தங்களை விடமாட்டேன். தாங்களும் இன்னும் சில நாட்களுக்குள் சமீபத்தில் இருக்கும்படியாகவே சிவானுகிரகத்தால் பார்ப்பேன். உண்மை உண்மை. மகாஸ்ரீ நமது உள்ளன்பர் வேலு முதலியாருக்கும் ஸ்ரீ சிதம்பரசாமிக்கும் வந்தனம். ஆடி மாதம் 23ஆம் நாள் மகாஸ்ரீ வேணும் சிரஞ்சீவி இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம். இது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழு கிணற்று தெருவுக்கு கீழ்ப்பக்கம் வீராசாமி பிள்ளை வீதியில் கலெக்டர் கச்சேரி சுப்பராய பிள்ளை வீட்டுக்கு எதிர்வீடு மகாராஜ ராஜஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்கள் திவ்ய சமூகத்திற்கு சுபமுண்டாக.
என்று நிறைவு செய்திருக்கிறார்கள். அடுத்தது திருமுகம் 27, இறைவன் தம் உள்ளத்திலிருந்து பாடுவித்தவை. சிவமயம். அன்பு அறிவு ஆசாரங்களில் சிறந்து சிவபக்தியினும் சீவகாருண்யத்தினும் தலை நின்ற எமது உள்ளத்திற் கலந்து விளங்கிய தங்களுக்கு ஜீவானுக்கிரகத்தால் தீர்க்காயுளும் சகல சமத்தும் மேன்மேல் உண்டாக. 1865ஆம் வருடம் நவம்பர் மாதம் 13ஆம் நாள் ரிஜிஸ்டர் செய்தனுப்பிய தங்கள் கடிதத்தை கண்ணுற்று அறிந்து கொண்டேன். அடிக்கடி அக்கடிதத்தில் குறித்த விஷயம் எனக்கு துணை அவசியமின்றாயினும் தங்கள் கருத்தின்படி இறைவன் என்னுள்ளிருந்து பாடுவித்தவைகளை மாத்திரம் தாங்களாயினும் ஸ்ரீ செல்வராய முதலியவர்களாயினும் தாங்கள் வரைந்தபடி செய்து கொள்ளலாம். இனி எழுதுவதற்கு சமயமின்று. ஆகலில் இங்கனம் அமைதி செய்தோம். சுமார் 20 தினஞ்சென்ற பின்னர் சமயம் உண்டாகும். ஆண்டு அதுவரை ஆண்டு வரைவன வரைதும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி சிவ சிவ. இங்கனம் Chidambaram Ramalingam. இது சென்னப்பட்டணம் பெத்துநாயக்கன்பேட்டை ஏழுகிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் இங்கிலீஷ் ஸ்கூல் மாஸ்டர் மகாஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்கள் சமூகத்திற்கு என்று நிறைவு செய்துள்ளார்கள். இன்று இத்துடன் நாம் இதை நிறைவு செய்து கொண்டு நாளை மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.